Hello government officer, அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம திருக்குறள் அப்படின்றதுல நம்ம வந்து ஒவ்வொரு அதிகாரமாக டெய்லியும் பார்த்துட்டு வரோம். இது வரைக்கும் நாம் ஆறு அதிகாரம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, ஊக்கமுடைமை, விருந்தோம்பல், அறன் வலியுறுத்தல், ஈகை, இது வரைக்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நாம் ஏழாவது அதிகாரமாக இருக்கிற பெரியாரை துணைக்கோடல், இந்த அதிகாரம் ரிலேட்டடாக நம்ம வள்ளுவரையா பத்து திருக்குறள் மூலமாக என்ன சொல்லியிருக்காரு, என்ன கருத்தை நமக்கு சொல்கிறாரு அப்படின்றதும் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ பெரியாரை துணைக்கோடல், ஓகேங்களா? யாரோ எல்லா விஷயத்துலையும் சிறந்து விளங்குற ஒரு பெரியவரை நாம் நமக்கு துணையாக வச்சுக்கணும், அவங்களுடைய பாதையை நம்ம ஃபாலோ பண்ணணும், ஓகேங்களா? எப்பயுமே நம்ம கூட அவங்கள வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி வள்ளுவர் நமக்கு ஒரு பத்து குறள் மூலமாக சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்கள். அறனறிந்து மூத்த அறிவுடையோர் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். அறனறிந்து மூத்த அறிவுடையோர் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். அறனறிந்து அப்படின்னாக்கா அறத்தோடைய இயல்பை அறிந்து, மூத்த அறிவுடையோர் தன்னினும் மூத்த அறிவுடையாராது, கேண்மை கேண்மைனா நட்பு, கரெக்டுங்களா? திறனறிந்து திறத்தை அறிந்து, தன் அவங்களுடைய தரன தரத்தை அறிந்து, தேர்ந்து ஆராய்ந்து பார்த்து, கொளல் கொல்ல வேண்டும், தழுவி கொள்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அறத்தின் இயல்பை அறிந்து தன்னை விட மூத்த அறிவுடையவர் இருக்காங்க பார்த்தீங்களா? அப்படிப்பட்டவங்களோட நட்பை, அவங்களுடைய நட்பின் தரத்தை ஆராய்ந்து அறிந்து நாம் என்ன பண்ணணும், அவர்கள் நட்பை நாம் தழுவி கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட பெரியவரை நாம் நம்ம லைஃப்பில் எப்பயுமே கூட வச்சுக்கணும், தழுவி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒவ்வொருவரும் தம்மினும் தர்மங்களை அறிந்தவர்களாகவும் அனுபவம் முதிர்ந்தவர்களாகவும் திறமை உள்ளவர்களாகவும் இருக்கிற பெரியவர்களுடைய ஆதரவை தேவைக்கு தகுந்தபடி ஆராய்ந்தறிந்து சம்பாதித்து கொள்ள வேண்டும். சரிங்களா? ஸோ நம் நம் தம்மை காட்டிலும், ஓகேங்களா, ஒவ்வொருவருமே நம்மளை விட நல்ல தர்மங்களை அறிந்தவர்களாக இருக்கலாம், அனுபவம் முதிர்ந்தவர்களாக இருப்பாங்க, திறமை உள்ளவங்களாக இருப்பாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி உள்ளவங்களுடைய ஆதரவை அவங்கவுங்க தேவைக்கு தகுந்தாற் போல் நமக்கு என்ன தேவையோ அந்த விஷயத்தில் யார் பெஸ்ட்டாக இருக்கா, அந்த விஷயத்தில் நம்மளை யார் கரெக்டான பாதையில் கொண்டு போவா, அப்படிப்பட்டவங்களை நீங்கள் சம்பாதித்து வச்சுக்கோங்க. உங்கள் லைஃப்பில் அப்படிப்பட்ட நபர்களை எப்பயுமே கூட வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரிங்களா? ஸோ அறனறிந்து மூத்த அறிவுடையோர் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொள்ளல். சரிங்களா? ஸோ மயில், ஓகேங்களா? மயிலுக்கு போர்வை தந்தவன் தான் யார்? இந்த பேகன், கரெக்டுங்களா? நல்ல தர்மங்களை அறிந்தவர்களாகவும் அனுபவத்தில் நல்ல முதிர்ந்தவர்களாகவும் திறமை உள்ளவங்களாக இருக்கிறவங்கள அப்படிப்பட்டவங்களுடைய நபர்களை உங்கள் லைஃப்பில் எப்பயுமே கூட வச்சுக்கோங்க, சம்பாதிச்சு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திருக்குறள், அதாவது பெரியாரை துணைக்குறள் பொறுத்த வரைக்கும் பத்து திருக்குறளுமே நமக்கு இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக நமக்கு இந்த பெரியாரை துணைக்கோடல்லேருந்து நமக்கு ஒரு கொஸ்டினா ரெண்டு கொஸ்டின் அப்படின்றது கண்டிப்பாக நமக்கு எக்ஸாமில் இருக்கும். சரிங்களா? ஏன்னா இது இருக்கிற அதிகாரத்திலே வந்து ரொம்ப முக்கியமான அதிகாரம் பார்த்தோன்னாக்கா நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரிப்பீட்டடாக கேட்குறாங்க அப்படின்னாக்கா இந்த பெரியாரை துணைக்கோடல் இந்த அதிகாரத்துலேருந்து கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்காங்க. சரிங்களா? அதனால் இதில் இருக்க ஒவ்வொரு திருக்குறளுமே ரொம்ப முக்கியமானது, எல்லாத்தையும் நீங்கள் படிச்சுக்கணும். உற்ற நோய் நீக்கி உறாஅமை முற்காக்கும் பெற்றியார் பேணி கொளல். சரிங்களா? உற்ற நோய் அப்படின்னாக்கா தெய்வத்தால் அல்லது மக்களால் நேர்ந்த துன்பங்களை நீக்கி, முறைப்படி நீக்கி, முற்றிலுமாக நீக்கி, உறாஅமை அத்தகையன பின்பு வந்து நேராத வண்ணம், முற்காக்கும் முன்னறிந்து காக்க வல்ல பெற்றியார் அப்படிப்பட்ட தன்மையுடையவரை பேணி கொளல் அவர் மகிழ்வன செய்து துணை அவர் துணையை நாம் போற்றி கொள்ள வேண்டும். அதாவது இப்போ நமக்கு தெய்வத்தால் என்ன துன்பம் வரும்னு நினைக்கிறோம் நம்ம? இயற்கை இயற்கையாக நடக்கிற நிறைய ஆபத்து. ஓகேங்களா? லைக் வந்து சுனாமி, நிலநடுக்கம், அப்புறம் சரியான மழை இல்லாமல் இருக்கிறது, ஆனால் மழை கண்டினியூஸாக பெய்யுறது, வறண்ட பூமி, ஓகேங்களா, வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம்? இறைவனுக்கு நம்ம வந்து ஏதாவது ஒரு படையல் வச்சு ஒரு நோன்பு இருந்து அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு வேண்டி நம்ம அந்த துன்பத்தை நம்ம நீக்கிப்போம். அதே மாதிரி மக்களால் நமக்கு என்ன துன்பம் வரும்? ஒரு பகை. ஓகேங்களா? ஸோ சுற்றத்தாரால் நமக்கு ஏற்படும் துன்பம், பகைவரால் ஏற்படும் நமக்கு ஏற்படுகின்ற போர்த்தன்மை, ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது எல்லாத்தையுமே நீக்கி அதை வந்து திரும்பவும் நம்ம லைஃப்பில் என்றைக்குமே வரக்கூடாது, பின்பு நேராத வண்ணம், ஓகேங்களா, என்ன பண்ணணும் நம்ம? அதை முன்பே நாம் வந்து காக்க வேண்டும். அப்படி காப்பதற்கு நமக்கு அதில் சிறந்த வல்ல தன்மையுடைய பெரியவரை, துணையவரை நாம் நம்ம வாழ்க்கையில் நம்ம துணையாக வச்சுக்கணும், துணையாக போற்றி கொள்க. சரிங்களா? ஸோ பேணி கொள்ளல் வேண்டும். உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணி கொள்ளல். அப்படிப்பட்ட பெரியவர்கள் ஒருவனுக்கு வந்துவிட்ட துன்பங்களுக்கு உடனே வேண்டிய பரிகாரங்களை செய்து இனி அப்படி துன்பங்கள் வராதிருப்பதற்கு வேண்டிய முன்னெச்சரிக்கையான ஏற்பாடுகளையும் செய்ய வல்லவர்களாக இருப்பாங்க. ஆகையால் அப்படிப்பட்ட நபர்களை நாம் தேடி அடைய வேண்டும். சரிங்களா? ஸோ என்ன சொல்கிறார் வள்ளுவர்? உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணி கொள்க. ஓகேங்களா? ஸோ நமக்கு இங்கே வந்து இந்த மனித இவர்களால் வந்து இவருக்கு வந்து துன்பம் ஏற்படுது. சரிங்களா? ஓகே, துன்பம் ஏற்பட்டுச்சு, ஏதோ வந்து பயங்கரமாக சண்டை போட்டுக்கிறாங்க. இங்கே வந்து இவர் ரொம்ப மன உளைச்சலில் இருக்கார். அப்போதைக்கு வந்து ஒரு பெரியவர் வரார். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து இவரும் வந்து என்ன பண்ணுறார் அப்படின்னாக்கா இவருடைய இவருக்கு ஏற்படுகின்ற துன்பத்தை தடுத்து நிறுத்தி பின்னர் திரும்ப திரும்பவும் நேராத அளவுக்கு, ஓகேங்களா, இவர் வந்து வணங்கி இவருடைய துணையை வந்து நாடுறாரு. சரிங்களா? ஸோ பின்னர் வந்து அகைன் திரும்பவும் இந்த மாதிரி விஷயங்கள் நேராத வண்ணம் இவர் வந்து அந்த இவர் இப்படிப்பட்ட துணையை வந்து எப்பயுமே கூட வச்சுக்கணும், போற்றி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். அரியவற்றுள் எல்லாம் அரிதே அப்படின்னாக்கா அரிய பேறுகளுள் எல்லாம் அரிது அப்படின்ற அப்படின்றது என்ன அப்படின்னாக்கா பெரியாரை பேணி தமரா கொளல். பெரியாரை அப்படின்னாக்கா அறிவிலும் சூழ்வினையிலும் உள்ள வந்து சிறந்து விளங்குகின்ற ஒரு பெரியவரை பெரியோரை பேணி போற்றி தமரா கொள்ளல் தமக்கு சுற்றமாக கொள்ளுதல் வேண்டும். ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து பேர்களிலே அதாவது வந்து கடை கிடைக்கின்ற பேர்களே ஒரு சிறந்த பேர், ஒரு அரிதான பேர் அப்படின்னாக்கா எது அப்படின்னாக்கா அறிவிலும் சூழ்வினையிலும் சிறந்து விளங்குகின்ற ஒரு பெரியோரை போற்றி தமக்கு சுற்றமாக கொள்ளுதல் வேண்டும். அதுதான் நமக்கு அரியவற்றிலெல்லாம் அரியது அரிதான ஒன்று. ஓகேங்களா? ஸோ பெரியவர்களை அண்டி அவர்கள் எப்பொழுதும் நமக்கு ஆதரவாக இருக்கும்படி செய்து கொள்வது அப்படின்றது பாக்கியங்களிலெல்லாம் மிக பெரும் பாக்கியம். ஓகேங்களா? ஸோ நம்ம பெறுகின்ற பாக்கியங்களிலெல்லாம் மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். சரிங்களா? ஸோ நமக்கு இருக்கின்ற எல்லா பாக்கியங்களிலும் மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னாக்கா என்ன அப்படின்னாக்கா நமக்கு ஆதரவாக இருக்கும்படி பெரியவர்கள் எப்பயுமே நாடுறது மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்க, தம்மீர் பெரியார் தமர ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. ஸோ வன்மை, ஓகேங்களா? வன்மைனாலே என்னது? வலிமை. ஓகேங்களா? வன்மை அப்படின்னாக்கா என்ன அப்படின்னாக்கா வலிமை. ஸோ நம்மை விட பெரியவரை போற்றி ஒழுகுறோம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து எல்லா வலிமையிலும் சேர்ந்து சிறந்த வலிமை, எல்லா வலிமைகளிலும் தலை சிறந்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தம்மீர் பெரியார் அப்படின்னாக்கா அறிவு முதலியவற்றால் தம்மினும் வந்து பெரியவரை தமரா தமக்கு துணை வருமாறு ஒழுகுதல், அவர் வழி நின்று நாம் ஒழுகுதல் வேண்டும். அது வந்து எதற்கு ஈக்குவல் அப்படின்னாக்கா அப்படி ஒழுகுதல் என்பது வன்மையுள் எல்லாம் தலை, அரசருக்குரிய வலிமைகள் எல்லாவற்றுக்கும் வந்து தலையானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ தம்மை காட்டிலும் அறிவு, அனுபவம், திறமை முதலியவற்றில் பெரியவர்களை வந்து நம்ம எப்பயுமே நமக்கு துணையாக இருக்க பெறுவது என்பது நமக்கு இருக்கின்ற எல்லா வல்ல வல்லமைகளிலும் சிறந்த வல்லமையாகும். அதனால் என்ன சொல்கிறாரு? அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். ஓகேங்களா? எல்லா அதுவும் சொல்லிட்டு தம்மீர் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. சரிங்களா? ஸோ எல்லா வலிமைகளிலும் வந்து சிறந்த வலிமை அப்படின்றது என்ன அப்படின்னாக்கா தம்மை காட்டிலும் அறிவு, அனுபவம், திறமை இது எல்லாத்துலேயுமே வந்து பெ சிறந்து விளங்குறாங்க பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட பெரியவர்களை நமக்கு துணைவராக எப்பயுமே வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா அதுதான் நமக்கு இருக்கிற வலிமையிலேயே சிறந்த வலிமை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், சூழ்வார் கண் ஆக சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். என்ன சொல்கிறாங்க? சூழ்வார் கண்ணாக ஒழுகல், அதாவது அமைச்சரை கண்ணாக கொண்டு அரசியல் நடத்தலால், சரிங்களா? மன்னவன் ஒரு அரசனானவன் சூழ்வாரை சூழ்ந்து கொள்ளல் வேண்டும். அதாவது அமைச்சர் பெருமக்களை ஆராய்ந்து அவர்களில் வந்து ஒரு சிறந்தவரை வந்து தனக்கு துணைய துணையாக கொள்ள வேண்டும். ஓகேங்களா? ஒரு அம் ஒரு மன்னன் இருக்கார் அப்படின்னாக்கா அவருக்கு கீழே கண்டிப்பாக அமைச்சர் இருப்பாங்க. அமைச்சர் அப்படின்றவர் வந்து மிகப்பெரிய பொறுப்பு உள்ளவராக இருப்பார். ஸோ அரசனுக்கு எல்லா அறிவு எல்லா விஷயத்தையும் போய் கொண்டு போய் சேர்க்கறது, எல்லாத்துக்கும் நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது வந்தாக்கா அமைச்சர் மட்டும்தான். ஸோ அப்படிப்பட்ட அமைச்சரையுமே நம்ம வந்து சிறந்த அரசர்களை, அதாவது வந்து அந்த அமைச்சர் கூட்டத்திலேயே அதில் யார் சிறந்தவராக இருக்காங்க அப்படிப்பட்ட அமைச்சர்களை தனக்கு குண துணையாக கொள்ள வேண்டும். அதுதான் வந்து சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொள்ளல். ஸோ அமைச்சர் அப்படின்றவங்கள வந்து எவ்வளோ முக்கியமானவங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சது தான். ஸோ அந்த அமைச்சருக்கு அடுத்த நிலையில் உள்ளவர் தான் இந்த அமைச்சர். அப்படிப்பட்ட அமைச்சர் அப்படின்றத நம்ம வந்து அவங்களுடைய திறமை, அவங்க அவங்களுடைய சிறப்பு எல்லாத்தையும் ஆராய்ந்து அவங்கள நமக்கு துணையாக வை வைத்துக்கொள்ள வேண்டும். அப்படி வச்சிருக்கிறவனுடைய அரசனுடைய வ ஆளுமை அப்படின்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பாருங்க. தக்கார் இனத்தாய் தானொழுக வல்லானை செற்றார் செய்ய கிடந்ததில். தக்கார் இனத்ததாய் தக்கார் தக்கார் இனத்தனதாய் தானொழுக வல்லானை செற்றார் செய்ய கிடந்ததில். அதாவது தக்கார் அப்படின்னாக்கா தக்க அமைச்சரை, இனத்தனாய் சுற்றமாக உடையவனாய், தானொழுக தானும் அறிந்து ஒழுக, வல்லானை வல்ல அரசனை, செற்றார்னா பகைவர், பகைவர் செய்ய கிடந்ததில் செய்யக்கூடிய தீங்கு ஒன்றும் இல்லை. ஸோ தான் கூட அரசன் அப்படின்றவர் தான் கூட ஒரு நல்ல தகுந்த ஒரு அமைச்சரை கூட வச்சுக்கிட்டார் அப்படின்னாக்கா அப்படிப்பட்ட அரசனை வந்து பகைவர், அதாவது அவனை தீங்கு தரக்கூடிய பகைவர் அப்படின்றவர் வந்து யாருமே இருக்க முடியாது. ஸோ அமைச்சர் அப்படின்றவங்க ரொம்ப முக்கியமானவங்க. அமைச்சர் மீன்ஸ் என்னன்னாக்கா நம்ம கூட இருக்கிறவங்கன்றவங்க ரொம்ப முக்கியமானவங்க. ஓகேங்களா? ஸோ பெரியவர்களுடைய சகவாசம் உள்ளவனாக அவர்கள் ஆலோசனை கேட்டு நடந்து கொள்கின்ற ஒருவனை அவனுடைய பகைவர்கள் வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. ஓகேங்களா? ஸோ இங்கே இவர் கூட வந்து ஒருத்தர் வச்சுருக்காரு. ஸோ ஓகேங்களா? ஸோ இவருடைய வழிகாட்டுதலின் பேரில் தான் இவருடைய ஆளுமை அரசு அப்படின்றது சிறப்பாக இருக்குது. அதனால் இப்படிப்பட்ட நல்ல சிறந்த பெரியோரை தம்ம கூட எப்பயுமே வச்சுருக்கோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு என்றைக்குமே வந்து ஒரு பகைவரால் வந்து எதுவுமே செய்ய முடியாது, எந்த ஒரு தீங்குமே நடைபெறாது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள். இடிக்கும் துணையாரை ஆள்வரை யாரே கெடுக்கும் தகைமையவர். இடுக்கும் துணையாரை ஆள்வரை யாரே கெடுக்கும் தகைமையவர். இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை, அதாவது இடிக்கும்னா குற்றம் கண்டெடுத்து வன்மையாக கடிந்து, துணையாரை கூறும் உண்மை துணையாளரை, ஆள்வாரை தமக்கு சிறந்தவராக கொண்ட பொழுதும் அரசரை கெடுக்கும் தகைமையவர், கெடுக்கும் திறமையுடைய பகவர் உலகில் யாரேனும் உண்டோ? அதனால் இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை ஆள்வரை. ஓகேங்களா? ஸோ அரசன் அப்படின்றவர் இங்கே வந்து நம்ம ஏன் அரசன் சொல்கிறோம் அப்படின்னாக்கா அரசன் அப்படின்றவர் கீழே தான் மக்களுடைய இதுன்றது இருக்கும். சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட ஓகேங்களா நம்ம குற்றங்களை கண்டெடுத்து ஓகேங்களா இப்போ நம்ம வந்து இருக்கோம் அப்படின்னாக்கா நாம் வந்து கரெக்டாக தான் பண்ணுறோமா, நம்ம செய்கிற விஷயம் கரெக்டாக தான் இருக்கா அப்படின்றது நம்ம கூட இருக்கிறவங்கள பொறுத்து தான் நம்ம அதை டிசைட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ நம்ம கூட இருக்கிறவங்கன்றவங்க எல்லா விஷயத்துலையும் சிறந்தவங்களாக இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்க நம்ம பண்ணுற தப்பெல்லாம் அப்போவே வந்து கண்டித்து, குற்றம் கண்ட இடத்து வன்மையாக கண்டித்து, ஓகேங்களா, வன்மையாக கண்டித்து நமக்கு அறிவுரை சொல்கிற ஒரு நபர்கள் அப்படின்றது எப்பயுமே கூட வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்படி இருக்கிறவங்களுக்கு ஓகேங்களா நம்ம சுற்றி வர இருக்கிற பகைவரால் எந்த ஒரு கெடுதலும் வராது. ஓகேங்களா? ஸோ அப்பொழுதைக்கு அப்பொழுது இடித்து கூறி அறிவு சொல்லும் பெரியவர்களை துணைவர்களாக கொண்டு குற்றம் இல்லாமல் நடந்து கொள்பவர்களுக்கு கெடுதி செய்பவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? நாம் ஒரு விஷயம் தப்பு பண்ணுறோம் அப்படின்னாக்கா அப்போவே நம்மளை கடிந்து கூறி இல்லை நீ பண்ணுறது தப்பு, நீ போகிற பாதை தப்பு அப்படின்ற மாதிரி கடிந்து கூறுகின்ற பெரியவர்களை துணையாக வச்சுருக்கிறவங்களுக்கு பகைவரால் என்றைக்குமே துன்பம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள். இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பாரிலானும் கெடும். இடிப்பாறை குற்றம் கண்ட இடத்து கடிந்து சொல்கின்ற பெரியவரை இல்லாத தனக்கு துணையாக கொள்ளாத ஏமரா, ஏமாப்புனா பாதுகாப்பு. ஸோ ஏமரா அப்படின்னாக்கா பாதுகாப்பற்ற மன்னன் அரசன். கெடுப்பார் இல்லானும் கெடும். கெடுப்பார் தன்னை கெடுக்கும் பகைவர் இல்லானும் இல்லையானும் கெடும், தானே கெடுவான். சரிங்களா? ஸோ தான் செய்கிற தப்பை வந்து அந்த குற்றத்தை கண்ட இடத்திலேயே கடிந்து சொல்லும் பெரியவர் அப்படின்றவரை தனக்கு துணையாக இருக்க வச்சுக்காத அரசனானவன் தனக்கு பகைவன் இல்லை என்றாலும் தானே கெட்டு அழிவான். அப்படி இடித்து கூறும் பெரியவர்களை துணைவராக இல்லாத அரசன் அப்படின்றவன் பாதுகாப்பற்றவன் ஆவான். அவனை கெடுப்பவர்கள் இல்லாவிட்டாலும் தானே கெட்டு போவான். சரிங்களா? ஸோ இடிப்பாறை இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும். ஓகேங்களா? ஸோ தான் வந்து செய்கிற க குற்றங்களை கண்ட இடத்துலையே வந்து தண்டித்து கூறுகின்ற பெரியவரே இல்லாத ஒரு இடத்துல அந்த அரசனானவன் பகைவனே இல்லையானாலும் தானே அழிந்து போவான் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்க. முதலிலார்க்கு ஊதியம் இல்லை மதலையாம் சார்பிலார்க்கு இல்லை நிலை. முதலிலார்க்கு அப்படின்னாக்கா முதற் பொருள் இல்லாத வணிகர்களுக்கு ஊதியம் இல்லை. அதனால் வருகின்ற ஊதியம் அப்படின்றது லாபம் அப்படின்றது ஒன்றுமே கிடையாது. ஒரு முதலே இல்லாமல் நம்ம வந்து எப்படி அங்கே லாபம் எதிர்பார்க்க முடியும்? முடியாதுல்ல. அதுபோல தான் மதலையாம் சார்பிலார்க்கு இல்லை நிலை. அதுபோல தம்மோடு சேர்ந்து தம் அரசை முட்டி கொடுத்து தாங்கும். மதலை அப்படின்னாக்கா என்னது? தூண் அப்படின்னு சொல்லலாமா? மதலைனா தூண் அப்படின்னு சொல்லலாம். ஸோ தம்மோடு சேர்ந்து தம் அரசை முட்டு கொடுத்து தாங்குகின்ற ஒரு துணையே இல்லாத அரசனுக்கு அதனால் ஏற்படும் நிலை பெருமைன்றது எதுவுமே கிடையாது. முதலில்லாருக்கு ஊதியம் இல்லை.
முதலில்லாருக்கு ஊதியம் இல்லை, மதலையான் சார்பில்லாருக்கு இல்லை நிலை. ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்க, பெரியவர்களுடைய ஆதரவு வியாபாரிக்கு மூலதனம் போலவும் குழந்தைக்கு தாயின் அணைப்பு போலவும் உதவுவது. ஓகேங்களா? இப்போது ஒரு மூலதனமே இல்லாத வியாபாரிக்கு லாபம் கிடைக்குமா? கிடைக்காது. ஏன்னா அவன் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணலை. அப்படி இருக்கிறப்ப லாபம்ன்றது எப்படி கிடைக்கும்? கிடைக்காது. அதுபோல் குழந்தையை அணைத்து ஆறுதல் செய்து அறிவு சொல்லும் தாய் போன்ற ஒரு பெரியவர்களுடைய ஆதரவு இல்லாமல் அந்த குழந்தைக்கு நல்ல நிலைமை இருக்குமா அப்படின்னாக்கா கண்டிப்பாக இருக்காது. ஓகேங்களா? முதலில்லாருக்கு ஊதியம் இல்லை, மதலையான் சார்பில்லாருக்கு இல்லை நிலை. நெக்ஸ்ட்டு பாருங்க, பல்லார் பகை கொளரீர் பத்தெடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். பல்லார் பகை கொளலீர் பத்தெடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். நல்லார் தொடர்கை விடல் அப்படின்றது எது போலன்று சொல்கிறாங்க பாருங்க. அதாவது அரசனானவன் நற்குண செல்வரான பெரியாரோடு இருந்த நட்பை விட்டுவிடுதல் என்பது, இது not only the அரசன், ஓகேங்களா? நம்ம காமனாக எல்லாருக்குமே இது பொருந்தும். ஓகேங்களா? இங்கே அரசனை வந்து உதாரணமாக சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து ஒரு நல்ல நம்ம கூட இருந்த ஒரு நட்பை வந்து, ஓகேங்களா, ஒரு நல்ல ஒரு துணையை நம்ம விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்ட பெரியோரிடம் இருந்த நட்பை விடுதல் என்பது, அந்த பெரியவர் எப்படி இருக்கணுங்களாம்? நற்குண செல்வர், ஓகேங்களா, நல்ல குணத்தோடு இருந்து நம்ம பண்ணுற துன்பத்தில் நம்ம பண்ணுற குற்றத்தெல்லாம் வந்து அப்போவே கண்டு உடனே கண்டித்து கூறி நம்ம நல்வழிப்படுத்திய பெரியாருடைய நட்பை விடுது விட்டு விடுதல் என்பது எப்படி போனதுன்னு சொல்கிறார் அப்படின்னாக்கா, பல்லார் பலரோடு பகை கொள்ளலின் பகை கொள்வதினும் பத்தெடுத்த தீமைத்தே பத்து மடங்கு தீமை விளைப்பதை போன்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ நல்லாருடைய நட்பு ஆகையால் பெரியாரை துணை கொண்டு அவர்கள் தொடர்பு விட்டு போகாதபடி நடந்து கொள்ளுதல் வேண்டும். ஓகேங்களா? ஸோ பெரியாருடைய நட்பை அவங்களுடைய துணையை நாம் என்றைக்குமே கைவிட்டு விடக்கூடாது. அப்படி விட்டுட்டோம் அப்படின்னாக்கா அது எதை போன்று சொல்கிறாங்க? நாம் பத்து மடங்கு, ஓகேங்களா? ஸோ பலரோடு பகை கொள்வதினும் பத்து மடங்கு தீமை விளைவிப்பது போன்றது. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து ஒருத்தவங்கிட்ட பகை வச்சுருக்கோம் அப்படின்னாக்கா அதை விட ஒரு பத்து மடங்கு வந்து தீமை விளைவிக்கும். எது? பெரியாரோடு இருந்த நட்பை கைவிடுதல் என்பது, பெரியாரோடு இருந்த துணை, ஓகேங்களா, பெரியாரின் துணை கைவிடுதல் என்பது நமக்கு பத்து மடங்கு தீமை விளைவிப்பது போன்றது. ஓகேங்களா? ஸோ ஆகையால் பெரியாரை துணை கொண்டு அவர்கள் தொடர்பு விட்டு போகாதபடி நாம் என்றைக்குமே நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கார். ஓகேங்களா ஆஃபீஸர்? ஓகே, நாம் இன்னையோட ஏழு அதிகாரம்ன்றது கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு நான் சொல்கிற விஷயன்றது கண்டிப்பாக ரீச் ஆகும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? நானுமே இதுக்கு நான் எஃபர்ட் போட்டு தான் பண்ணுறேனே. ஓகேங்களா? ஸோ நான் இதை உட்காந்து உங்களுக்கு கூகுளில் சர்ச் பண்ணி எழுதுறதுக்கு எழுதி அப்புறம் அதுக்கான இமேஜை ரெடி பண்ணி அதில் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஃபார்மேட்டை கொண்டு வரத்துக்குன்றதுக்கு எனக்கு வந்து ஆல்மோஸ்ட் எனக்கு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆகிடுது. அதுக்கப்புறம் இப்போ ரெக்கார்ட் பண்ணுறதுன்றது ஒரு ஒரு இருபது நிமிஷம் ஆகிடுது. ஓகேங்களா? இதை நான் எடி எடிட் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணுறதுக்குன்றது அதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆல்மோஸ்ட் நான் இதுக்கு மட்டுமே ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கிட்ட நான் வந்து ஸ்பெண்ட் பண்ணி தான் உங்களுக்கு இந்த திருக்குறள்ன்றது நான் எடுத்து எடுத்துகிட்டு இருக்கேன். ஓகேங்களா ஆஃபீஸர்? அதனால் நான் இந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு பண்ணுறதுக்காகவாவது நீங்கள் வந்து என்னோடய சேனல் என்னோடய வீடியோ ஃபாலோ பண்ணுறவங்க படிக்கிறவங்கன்றவங்க நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாமே உங்களுக்கு இந்த இது இது வந்து உங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு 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 இதுவாக தெரியுது, ஒரு நோட்ஸாக தெரியுது. ஆனால் இதுக்கு பின்னாடி இருந்த உழைப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பெருசு. ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு ஈஸியாக இந்த அளவுக்கு கிடைக்கிது. ஓகேங்களா? கஷ்டப்பட்டு உழைச்சி கொடுக்குற ஒரு விஷயன்றது உங்களுக்கு இந்த அளவுக்கு எளிதாக ஒரு புரிதலோடு கிடைக்கிது அப்படின்றப்ப இந்த இதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? Okay officer, thank you.